முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்க்கப் போகிறோம். அதாவது புரட்டாசி மாதம் ஆறாம் நாளிலிருந்து புரட்டாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் வரை, அதாவது செப்டம் இரு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி உள்ள இந்த ஒரு வார காலத்திற்கான மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த வார காலத்தில் கிரகங்கள் நின்ற நிலையை வைத்து அந்த ராசிகளுக்கான சுப அசுப பலன்களை நாம் சொல்லப் போகிறோம். அப்போ முதல்ல நம்ம அந்த இந்த வாரத்தில் கிரக நிலைகள் பார்த்து விடலாமா? மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன் அஸ்தமன நிலையில், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரகதியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் கிரகங்களின் மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. இந்த கிரக நிலைகளை வைத்து நாம் இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை நாம் பார்க்கலாம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திரன் இந்த வாரம் ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் பயணம் செய்கிறார். அதனால் வேலை செய்யும் இடத்தில் அவர்களுக்கு அழுத்தங்கள் கூடும். வீண் விமர்சனங்கள், வீண் பழிகள் வந்து சேரும். இருந்தாலும் தெளிவான திட்டங்கள் மூலமும் நண்பர்கள் மூலமும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவதன் மூலம் அவர்கள் வெற்றியை காணலாம். வாழ்க்கை துணையோடு வாத விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. சமூக அந்தஸ்தில் நன்றாக உயரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். விரயங்கள் அதிகரிக்கும். அது சம அதற்கு ஏற்றாற்போல் வருமானங்கள் வரும். தொழில் சார்ந்த பயணங்கள் அலைச்சல்களை தரும். பயணங்கள் வெற்றியை தரும். ரிஷபம். ரிஷபராசியினருக்கு இந்த வாரம் சந்திரன் ஐந்து ஆறு ஏழு இடங்களில் சஞ்சரிக்கிறார். ஆகவே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதனால் சில கடின உழைப்புகளை நீங்கள் செய்ய வேண்டி வரும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வேலைப்பளுவை நீங்களே கூட்டிக் கொள்வீர்கள். இருந்தாலும் அதையெல்லாம் தெளிவான திட்டங்கள் மூலமும் நண்பர்கள் மூலமும் அதையெல்லாம் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமையால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பதால் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உறவினர்கள் வருகை பிரச்சனை தந்தாலும் இறுதியில் மகிழ்ச்சியை தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல வருமானங்கள், லாபங்கள் அதிகரிக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு நாலு ஐந்து ஆறாம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். உங்கள் திறமைகள், திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துவதில் வெற்றிகரத்தை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். பேரும் புகழும் கிடைக்கும். உங்கள் இலக்குகள் எளிதாக அடைவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இருந்தாலும் சில மறைமுக எதிர்ப்புகளையும் வேலையில் அழுத்தத்தையும் இந்த வார கடைசியில் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து வெற்றி காணக்கூடியவர் தான். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் கண்ணியமும் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். கடகம். கடகம் உங்கள் ராசிக்கு சந்திரன் இந்த வாரம் மூன்று நாலு ஐந்து பாவங்களில் சஞ்சரிக்கிறார். நீங்கள் இந்த வாரத்தில் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை பற்றி சிந்தனைகள் அதிகரிக்கும். அதை செயல்படுத்துவதில் மும்முரமாக இருப்பீர்கள். அதற்காக உங்கள் திறமைகள், திட்டங்களை எல்லாம் செலவழித்து உங்கள் விருப்பப்படி அதையெல்லாம் செய்து வெற்றி காண்பீர்கள். அந்த வெற்றியை நீங்கள் பெறுவதில் உங்களுடைய நிர்வாக திறமைகள் வெளிப்படும். நண்பர்கள் உங்களுடைய வெற்றிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவினர்கள் வருகையை தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் ஒற்றி போடவும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் கால வரையங்களையும் சந்திக்க நேரிடும். சிம்மம். சிம்மராசினருக்கு இந்த வாரம் சந்திரன் இரண்டு மூன்று நான்கு இடங்களில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய பேச்சு கனிவான பேச்சு, இனிவான பேச்சினால் எல்லாரையும் கவருவீர்கள். இருந்தாலும் சில பேச்சில் புரிதலில் மாற்றம் ஏற்பட்டு அதனால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கனிவாக பேசினாலும் இனிவாக பேசினாலும் ஜாக்கிரதையாக பேசுங்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் வெற்றி பெற்று நல்ல ஒரு வருமானத்தை லாபத்தையும் சம்பாதிப்பீர்கள். சகோதரன் சில கருத்து வேறுபாடு ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். வாழ்க்கை துணையோடு சில வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாரத்தையும் தரும். கன்னிராசினருக்கு இந்த வாரம் சந்திரன் உங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்றாம் பாவங்களில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஆர்வ ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்படும். நண்பர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். பேச்சில் கொஞ்சம் நிதானமும் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. இருந்தாலும் அதனால் ஏற்படும் பிரச்சனையை சமாளிக்க குரு உங்களை பார்வையிடுவதால் அதை சமாளித்து விடுவீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை நீண்ட நாட்களாக வைத்திருந்த மாற்ற திட்டங்களை எல்லாம் இன்று செயல்படுத்தி இந்த வாரம் செயல்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். ஆகவே என் எதிரும் வெற்றி எங்கும் வெற்றி என்ற ஒரு நிலையில் இந்த வாரம் வீடு நடைபெறப் போகிறீர்கள்.
பயணங்கள் உங்களுக்கு அழுத்தத்தை தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். தொழிலில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு தொழிலில் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பெண்களிடம் சிறிது கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. துலாம், நீண்ட நாட்களாக வைத்திருந்த விஷயங்களை எல்லாம் இன்று செயல்படுத்தப் போகிறீர்கள். ஏனெனில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டு சஞ்சரிக்க இருக்கிறார். ஆகவே நீண்ட நாட்களாக உங்களுடைய வெளிவராத நிர்வாக திறமைகள்லாம் வெளிவரும். நான் நீண்ட நாள் நண்பர்களை சந்திப்பீர்கள். உங்களுக்கு சுய நம்பிக்கை அதிகரிக்கும், சுய சிந்தனை அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் செயல்படும் போது நிதானமாக செயல்படுவது நல்லது. பேச்சில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். வாக்கு திறமையால் உங்களுடைய வெற்றிகளை குவிக்கலாம். தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். தொழிலில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெருமையும் பேரு புகழையும் பெற்றுத்தரும். பெண்களால் உங்களுக்கு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். விருச்சிகம், விருச்சிக ராசினருக்கு இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆகவே உங்களுடைய நிர்வாக திறமையால் வளர்ச்சிகள் பெறுவீர்கள். வருமானங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய கோபதாபத்தால் சில விரயங்கள் ஏற்படலாம். சகோதரரால் சில விரயங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுடைய சுய கட்டுப்பாட்டின் மூலம், அதாவது வேகத்தையும் அவசர புத்தியும் நிதானமாக கட்டுப்படுத்தினால் இந்த வாரம் உங்களுக்கு எல்லாம் வெற்றிகரமாக அமையும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தராது, உங்களுக்கு பிரச்சனையை தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலில் இலக்குகளை எளிதில் சந்திப்ப எளிதில் சரி செய்வீர்கள். குழந்தைகள் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. அவருடைய செயல்பாடுகள் திருப்தியை தராது என்பதால் கண்காணிப்பு தேவைப்படுகிறது. வாழ்க்கைத்துறை உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தருவார் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. விருச்சிகம், இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனால் தனுசுவுக்கு பத்து பதினொன்று இடங்களில் சஞ்சரிக்கிறார். தனுசு ராசியினருக்கு பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் உங்கள் நிர்வாக திறமையில் வெளிப்படும். அவசரப்படாமல் செய்யும் காரியங்கள் லாபத்தையும் வருமானத்தையும் பெற்றுத்தரும்.
நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த விஷயங்களெல்லாம் இன்று இந்த வாரம் வெற்றியை பெறலாம். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். குழந்தைகள் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும். மகரம். இந்த வாரம் மகர ராசியினருக்கு சந்திரன் ஒம்பது பத்து பதினொன்றாம் இடங்களில் சஞ்சரிக்க இருக்கிறார். உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அதனால் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் நீங்கள் துரிதமாக செயல்பட்டு வெற்றிகளை குவிக்கப் போகிறீர்கள். லாப வருமானங்கள் அதிகரித்து அதை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் சில கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு தொழில் விஷயத்தில் மிகவும் ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார்கள். கும்பம். கும்பத்தினருக்கு இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டு ஒம்பது பத்து இடங்களில் சஞ்சரிக்க இருக்கிறார். முதல் இரண்டு நாட்கள் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். செல்வாக்கும் அதிகாரிகள் ஆதரவால் நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றிகளை காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் நன்றாக அதை தனித்துவமாக செயல்படுத்தி அந்த வெற்றியை நீங்கள் பதிவு செய்து கொள்வீர்கள். மாற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையால் பெண்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமும் ஆதாயமாகவும் உண்டாகும். மீனம். மீனராசினருக்கு இந்த வாரம் சந்திரன் ஏழு எட்டு ஒம்போதில் சஞ்சரிக்கிறார். நிர்வாகத் திறமையை நண்பர்கள் உதவியால் இந்த வாரம் தெளிவான திட்டங்களை உருவாக்கி வாழ்க்கையில் தொழிலில் வெற்றி காண்பீர்கள். இருந்தால் அது வீண் விமர்சனங்களை உண்டாக்கும். அவசரப்படாமல் அதை சரியான அணுகுமுறையில் சமாளிக்கும் பொழுது அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்கும். அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கை கொடுக்கும். குழந்தைகள் திறமைகள் வெளிச்சத்திற்கு வந்து வெற்றியை தரும். பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் இருப்பதால் கவனமும் கண்ணியமும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணையுடைய ஆளுமை அதிகரித்தாலும் அது உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும். இந்த வாரம் மட்டும் இல்லாமல் எல்லா வாரங்களும் இனிய வாரமாக இருப்பதற்கு என் அப்பன் சந்திரமுருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது அன்பன் சிவகுருநாதனின். நன்றி, வணக்கம்.